ஓர் உருக்கமான வேண்டுகோள். போதையின் பாதையில் யாரும் போகக்கூடாதுன்னு மன்றாடி கேட்டுக்கிறேன். நீங்க பார்த்து பார்த்து பாதுகாப்பா வளர்த்த உடம்ப நீங்களே ஏன் கெடுத்துக்கிறீங்க?
மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் இத மாதிரி என்னதான் கத்தி கதறி எவ்வளவு சொன்னாலும் இங்க இருக்கக்கூடியவர்கள் யாரும் அவர் பேச்சை கேட்கறதே இல்ல. ஒருத்தனாச்சும் முதல்வர் சொல்லக்கூடிய விஷயத்தை கேட்கறானுங்களா? இல்லையே. எல்லாரும் குடிக்கிறானுங்க, குடிச்சு போட்டு ரோட்ல விழுந்து கிடக்குறானுங்க. அப்படி இல்லைன்னா குடிச்சு போட்டு வீட்டுக்கு போயிட்டு அங்க போய் சண்டை போடுறானுங்க. அதுவும் இல்லைன்னா குடிச்சிட்டு போதை தலைக்கு ஏறி சட்டவிரோதமான காரியங்கள்ல ஈடுபடுறானுங்க. இப்ப தமிழகத்துல இருக்கக்கூடிய பெண்களும் குடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க போல. வெறும் பத்தொன்பது வயசான ஒரு கல்லூரி மாணவி அதிக அளவுல குடிச்சு இறந்தே போயிருக்கு. இந்த நியூஸ் கார்டை பாருங்களேன். அளவுக்கு அதிகமாக மது அருந்திய கல்லூரி மாணவி உயிரிழப்பு. சென்னை அருகே படூரில் தங்கியிருந்த விடுதியில் சடலமாக கிடந்த கல்லூரி மாணவி. தஞ்சாவூர் மாவட்டத்தை சேர்ந்த பத்தொன்பது வயதான அஸ்வினி அளவுக்கு அதிகமாக மது அருந்தியதே இறப்பிற்கு காரணம் என முதற்கட்ட விசாரணையில் தகவல்.
போலீசாரின் முதற்கட்ட விசாரணையில் உயிரிழந்த மாணவி வெளிமாவட்டத்தில் இருந்து சென்னைக்கு படிக்க வந்ததும் தனது தோழியின் விடுதியில் நடந்த மது விருந்தில் மூன்றுக்கும் மேற்பட்ட மதுபானங்களை அளவுக்கு அதிகமாக அருந்தியதே இறப்புக்கு காரணம் என தெரிய வருகிறது.
வெறும் பத்தொன்பது வயசுங்க. வெறும் பத்தொன்பது வயசுல பாருங்க இந்த கல்லூரி மாணவி இறந்தே போயிருக்கு. அதுவும் அதிக அளவுல குடிச்சதுனாலதான் இறந்து போயிருக்கு அப்படின்ற மாதிரி இவங்க சொல்றாங்க. இந்த பொண்ணோட வீட்டுல எவ்வளவு கனவு கண்டு இந்த பொண்ணை இப்படி படிக்க வச்சிருப்பாங்க. ஒரு ஊர்ல இருந்து இன்னொரு ஊருக்கு அனுப்பி படிக்க வைக்கிறாங்கன்னா அவங்க எவ்வளவு கனவு கண்டிருப்பாங்க. ஆனா இந்த பொண்ணை பாருங்களேன், இப்படி குடிச்சு போட்டு இறந்தே போயிருக்கு. இங்க நாம யார தப்பு சொல்றது, யார் மீது பழிய போடுறது?
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். முதல்ல ஹிந்து முன்னணி போட்டிருந்த முக்கியமான ஒரு போஸ்டை பார்த்துடலாம். ஒரு மதத்திற்கு மட்டும் சலுகை காட்டும் பாரபட்ச திமுக அரசு. இஸ்லாமியர்கள் என்றால் சட்டம் கூட வளைந்து கொடுக்கிறது. இஸ்லாமிய அரசு ஊழியர்கள் நோன்பு முடிப்பதற்காக அரசு அலுவலக பணி நேரத்தில் மாலை ஒரு மணி நேரம் குறைக்கப்பட்டு ஒரு மணி நேரம் முன்னதாக செல்ல அனுமதி அளித்து சென்னை மாநகராட்சி ஆணையர் சுற்றறிக்கை. இவ்வாறு இஸ்லாமிய அரசு ஊழியர்களின் பணி நேரம் குறைக்கப்படுவதால் மற்ற ஊழியர்களின் பணி சுமை கூடும். அதனால் மன அழுத்தத்திற்கும் ஆளாவார்கள். மேலும் மக்களுக்கு சேவை பெறுவதில் தாமதமும் அலைக்கழிப்பும் ஏற்படும் சூழல் உள்ளது. இந்துக்களின் விரத நாட்களான சஷ்டி, கிருத்திகை, பிரதோஷம், ஏகாதசி போன்ற நாட்களுக்கு இது போன்ற பணி சலுகைகள் வழங்கப்படுவது இல்லை. இவ்வாறு ரம்ஜான் பண்டிகைக்கு மட்டும் சலுகை வழங்குவது அரசு ஊழியர்களிடையே மத ரீதியாக பிரிவினையை ஏற்படுத்தும் மோசமான செயலாகும். இந்த திமுக அரசு இந்து பண்டிகைகளுக்கு சலுகை அளிக்குமா? அரசு நிர்வாகம் எக்கேடு கெட்டாலும் பரவாயில்லை, இஸ்லாமியர்களை திருப்திப்படுத்த வேண்டும் என்பதையே திமுக ஆட்சியின் குறிக்கோளாக கொண்டு செயல்படும் சுல்தான் மாடல் ஸ்டாலின் ஆட்சியில் இத்தகைய போக்கு வியப்புக்குரியது இல்லை என்றாலும் பணியாளர்களிடையே மத ரீதியாக பிரிவினையை உண்டாக்கும் செயல் வன்மையாக கண்டிக்கப்பட வேண்டியது. உடனடியாக மேற்படி உத்தரவை ரத்து செய்ய வேண்டும் அப்படின்ற மாதிரி இவங்க சொல்லியிருக்காங்க.
பாத்தீங்களா, அரசு ஊழியர்கள் ஆல்ரெடி எப்படி அவங்க வேலை பார்ப்பாங்கன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த லட்சணத்துல இஸ்லாமிய அரசு ஊழியர்களுக்கு மட்டும் அவங்களுடைய நோன்பை சீக்கிரமா முடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு மணி நேரம் முன்னாடியே அவங்க போயிடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு சுற்றறிக்கையை சென்னை மாநகராட்சியில கொடுத்திருக்காங்களாமா. என்னங்க இதெல்லாம், இதெல்லாம் நியாயமா இருக்குங்களா? அரசு ஊழியர்கள் எந்த ஒரு மதத்துக்கும் சார்ந்தவர்களாக வேலை பார்க்க கூடாது, எந்த ஒரு கட்சிக்கும் சார்ந்தவர்களாக வேலை பார்க்க கூடாது. ஆனா இங்க பாருங்களேன், ஒரு அரசாங்கமே அரசு ஊழியர்களுக்கு நீங்க இஸ்லாமியர்கள், உங்களுக்கு நோன்பு முன்கூட்டியே முடிக்கணும் அப்படிங்கிறதுனால உங்களை ஒரு மணி நேரம் முன்னாடியே அனுப்பிச்சிடுறோம் அப்படின்ற மாதிரி என்னெல்லாம் பண்றாங்க பாருங்களேன். இஸ்லாமியர்களுக்கு பண்ணுங்க, நீங்க என்ன வேணாலும் பண்ணுங்க, அது தப்பே இல்லை. ஆனா அதே மாதிரி ஹிந்துக்களையும் நீங்க பார்க்கணுமா இல்லையா, கிறிஸ்தவர்களையும் நீங்க பார்க்கணுமா இல்லையா? அது ஏன் இஸ்லாமியர்களுக்கு மட்டும் சிறப்பான சலுகைகள்லாம் தரீங்க, ஏன் இதை மாதிரிலாம் பண்றீங்க? இது குறித்தெல்லாம் நாம கேள்வி கேட்டோம்னா, நாங்க எந்த மதத்திற்கும் எதிரானவர்கள் அல்ல, நாங்க எல்லா மதத்தையும் ஒரே மாதிரி தான் பாக்குறோம் அப்படின்ற மாதிரி வியாக்கியானம் வேற பேசுவாங்க. ஆனா ஒரு ஹிந்து பண்டிகைக்கும் இவங்க வாழ்த்து கூட சொல்ல மாட்டாங்க, வாழ்த்து கூட சொல்ல மாட்டாங்க. ஆனா நாங்க எந்த ஒரு மதத்துக்கும் எதிரானவர்கள் அல்ல அப்படிங்கறத மட்டும் எப்ப பார்த்தாலும் சொல்லிட்டே இருப்பாங்க. ரைட், நாம இன்னைக்கான கண்டென்ட்டுக்கு வந்துடலாம். திமுக எம்பி கனிமொழி அம்மையார் அவர்கள் எப்பொழுதும் போல மத்திய பாஜக அரசு மீது அவதூறு பரப்பியிருக்காங்க. ஒரு அவதூறு செய்தியை அவங்க சொல்லியிருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா ரீசெண்டா கோவைக்கு வந்திருந்தாரு, அப்போ டீலிமிட்டேஷன் பத்தி எல்லாம் பேசியிருந்தாரு. ப்ரோ டேட்டா பேசிஸ்ல தான் இந்த டீலிமிட்டேஷனை நாங்க கொண்டு வர போறோம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காரு. ஆமா, முதல்ல இந்த ப்ரோ டேட்டானா என்ன? தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலையும் இதே தான் சொல்றாரு. மத்திய அரசு தான் அதுக்கான விளக்கத்தை கொடுக்கணும். இந்த ப்ரோ டேட்டானா என்ன? நாங்க கேட்கிற இந்த கேள்விக்கான பதில சொல்லாம ஏன் நீங்க எஸ்கேப் ஆகி ஓடி போறீங்க? நீங்க சொல்றது செய்யறது இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது நீங்க தென்னிந்தியாவினுடைய நாடாளுமன்ற தொகுதிகளை குறைக்கிற மாதிரி தான் எங்களுக்கு தோணுது. உங்களுக்கு அப்படி எங்க மேல என்ன வெறுப்பு, என்ன வன்மம் அப்படின்ற மாதிரிலாம் கேட்டு நம்முடைய திமுக எம்பி கனிமொழி அம்மையார் அவர்கள் ஒரு வீடியோ ஒண்ணு போட்டிருந்தாங்க. இதே மாதிரி பகுத்தறிவுக்கு ஒவ்வாத கருத்துக்களை சொல்லி பத்திரிகையாளர்கள் கிட்ட பயங்கரமான ஒரு பல்பு வாங்கியிருந்தாரு இன்னொரு திமுக எம்பி ஆ ராசா. நம்ம தமிழக உத்தம ஊடகவாதிகள் அண்ணாமலை அவர்கள் சொன்ன விஷயத்த சொல்லி ஆ ராசா கிட்ட கேள்வி கேட்டிருக்காங்க. அவங்க கேட்ட கேள்விக்கு பதில் சொல்ல முடியாம ஏகப்பட்ட பேப்பர் கையில வச்சிருந்தார் இல்லையா, அதெல்லாம் பார்த்து திக்கி திணறி என்னென்னத்தையோ பேசியிருக்காரு.
அண்ணாமலை என்ன சொல்றாரு அப்படின்னா, பிரதமரோ அல்லது நாடாளுமன்ற உறுப்பினர் யாருமே பத்தி பேசல, எதுக்காக டிஎம்கே இப்ப இருக்குன்னு கேக்குறாரு.
ம் எது
இந்த மக்களவை மறுசீரமைப்பு
எந்த அடிப்படையில இந்த பிரச்சனையை கையில
இருங்க, யாரு நாடாளுமன்ற கட்டடம் துவக்கும் போது இடம் பத்தாது, எட்நூத்தி ஐம்பது எம்பிக்கள் வர வேண்டியிருக்கிறது சொன்னது யார்
இல்ல சார், இப்போ அந்த விஷயத்தை கையில எடுக்கிறது ஏன்னு கேக்குறாங்க.
சார்? நாடா ஒண்ணுங்க, எங்களை புதிய நாடாளுமன்ற கட்டத்தில் எதுக்கு எட்டு எட்நூத்தி ஐம்பது சீட் சீட் போட்டீங்க? எத்தனை எத்தனை சீட் போட்டீங்க? அவர் அவர் சொல்லியிருக்க ஸ்டேட்மெண்ட் நான் அப்படியே சொல்றேனே. அவர் வந்து
பாருங்களேன், திமுக எம்பிக்கள் கொஞ்சம் கூட டேட்டா இல்லாம ஆதாரம் எதுவுமே இல்லாம பாஜக அரசு மீது எப்படி எல்லாம் அவதூறு பரப்புறாங்க. அதுவும் எம்பிக்கள் ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கக்கூடிய பதவியில இருந்துகிட்டு இத மாதிரி ஆதாரம் இல்லாம அவதூறு யாராச்சும் பரப்புவாங்களா? ஆனா தொடர்ந்து திமுக எம்பிக்கள், திமுக கூட்டணி எம்பிக்கள் இது மாதிரிதான் பண்ணிட்டு வராங்க. சோ கண்டிப்பா நாம இவங்களுக்கு ஆதாரத்தோட பதிலடி கொடுத்தே ஆகணும். ஒரு எம்பியா இருந்துகிட்டு கொஞ்சம் கூட பொறுப்புணர்வு இல்லாம மக்களிடத்துல இது மாதிரியா பீதி கலப்புறது. இந்த டீலிமிட்டேஷன் பற்றி தமிழக பாஜக தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் ரொம்ப தெளிவாவே பேசியிருந்தாரு. அந்த வீடியோவை ஒரே ஒரு வாட்டி ஒரே ஒரு வாட்டி இவங்க பார்த்திருந்தாலே இந்த டீலிமிட்டேஷன்னா என்ன அப்படிங்கிறது அவங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ப்ரோ டேட்டானா என்னன்னு கூட தெரியாம இவங்களா ஏங்க எம்பியா இருக்காங்க? உங்களுக்கு ப்ரோ டேட்டானா என்னன்னு நாம சொல்லவே கூடாது. ஏன்னா கண்டிப்பா இவங்களுக்கு அதெல்லாம் என்னன்றது தெரிஞ்சிருக்கும். தெரிஞ்சிருந்தாலும் வேணும் வேணும்னே மத்திய பாஜக அரசு மீது அவதூறு பரப்பணும்னு தான் இவங்க இப்படி அவதூறு பரப்பிட்டு வராங்க. அண்ணாமலை அவர்கள் இந்த ப்ரோ டேட்டா குறித்து ரொம்ப தெளிவாவே பேசியிருப்பாரு. அதாவது இந்த டீலிமிட்டேஷன் குறித்து ரொம்ப ரொம்ப தெளிவாவே பேசியிருப்பாரு. அந்த வீடியோவை நீங்களும் ஒரு முறை பாருங்க, அப்பதான் உங்களுக்கும் புரியும்.
தொகுதி மறுசீரமைப்பு அப்படின்னு ஃபர்ஸ்ட் இந்த புரளியை கிளப்புனது யாரு? மாண்புமிகு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள். கடிதம் போடுறாரு, எனக்கு டெல்லியிலேருந்து சொன்னாங்க, எனக்கு தகவல் வந்துச்சு, எனக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் இருக்கு, எட்நூத்தி நாற்பத்தி எட்டுன்னு சொன்னாங்கன்னு பிரச்சனை ஆரம்பிச்சது அவர். அந்த பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி நாங்கள் வச்சிருக்கோம். என்ன வச்சிருக்கோங்கன்னா, அதாவது ப்ரோரேட்டா விகிதாச்சார அடிப்படை அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். அப்படின்னா என்ன அர்த்தம்? இன்னைக்கு இந்தியாவில் ஐநூத்தி நாற்பத்தி மூன்று மக்களவை தொகுதிகள் இருக்கு, ஐநூத்தி நாற்பத்தி மூன்று பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறாங்க. தமிழகம் வந்து முப்பத்தி ஒன்பது முப்பத்தி ஒன்பது பேர் நாம் இருக்கோம். அப்படின்னா ஐநூத்தி நாற்பத்தி மூன்றுல நம்ம எவ்வளவு ஒரு ரேஷியோ போட்டுக்கிட்டீங்களா? ஏழு புள்ளி ஒன்று ஐந்து ஒன்று ஆறு சதவீதம் இருக்கும். ஏழு புள்ளி இரண்டு சதவீதத்தோட குறைவு. நாளைக்கு அது ஆறுநூறு சீட்டோ ஏழ்நூறு சீட்டோ எட்நூறு சீட்டோ தொள்ளாயிரம் சீட்டோ அது வரும் பொழுது விகிதாச்சாரம்னா என்ன? இன்னைக்கு இருக்கக்கூடிய மொத்த சீட்டுல தமிழகத்திற்கு எவ்வளவு பங்கீடு இருக்கோ நாளைக்கு வரக்கூடிய சீட்டுலையும் தமிழகத்திற்கு அதே பங்கீடு இருக்கும் அப்படிங்கிறத விகிதாச்சாரம். நாளைக்கு அது ஆயிரம் சீட்டு போனாலும் அதே ஏழு புள்ளி ரெண்டு சதவீதம் தானே. இன்னைக்கு யூபிக்கு இருக்கக்கூடிய மொத்த எம்பிக்கள் ஐநூத்தி நாற்பத்தி மூன்றுல எத்தனை சதவீதமோ நாளைக்கு வந்து சீட்டு அதிகமான பிறகு கூட அதே அடிப்படை தானே. இதுதானே விகிதாச்சாரம், இதானே ப்ரோரேட்டா. இதை வந்து மறுபடியும் குழப்பி ஆ ராசா அவர்கள் போன்றவர்கள் எல்லா தலைவர்களும் இதையும் புரிஞ்சுக்கலினா அவங்களுடைய நோக்கம் என்ன? தமிழக மக்களை குழப்பணும், அடிப்படை பிரச்சனையை தமிழகத்துல பேசக்கூடாது, தமிழகத்துல சட்டம் ஒழுங்கு சீர்கேடை பத்தி யாரும் பேசக்கூடாது, லஞ்சலாவண்யத்தை பத்தி பேசக்கூடாது, சம்பந்தமே இல்லாத விஷயத்தை பத்தி பேசிக்கிட்டே இருக்கணும்.
சாதாரண மக்களுக்கு விகிதாசாரம்னா என்னன்னு தெரியலனா கூட பரவாயில்ல, ஆனா இவங்க எல்லாம் எம்பியா இருக்காங்க. எம்பியா இருந்துகிட்டு விகிதாசாரம் தெரியலன்னா என்னங்க இது மாதிரி எல்லாம் அங்க இருப்பாங்க? நீங்களே பாருங்க. இந்தியாவில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஐநூத்தி நாற்பத்தி மூன்று எம்பிகளில் தமிழகத்தில் முப்பத்தி ஒன்பது எம்பிக்கள், அதாவது ஏழு புள்ளி ஒன்று ஐந்து சதவீதம் பேர் இருக்காங்க.
முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் சொல்வது போல் எட்நூறு எம்பிகளாக அதிகப்படுத்தப்பட்டால் எட்நூறில் ஏழு புள்ளி ஒன்று ஐந்து சதவீதம் என்ற கணக்குப்படி தமிழ்நாட்டிற்கு ஐம்பத்தி ஏழு எம்பிக்கள் அதிகமாக கிடைப்பார்களே தவிர முப்பத்தி ஒன்பது எம்பிக்கள் என்ற எண்ணிக்கை குறையாது குறையாது. அதாவது இப்போ முப்பத்தி ஒன்பது எம்பிக்கள் இருக்காங்கன்னா எட்நூறு எம்பிக்கள் அதிகப்படுத்தப்பட்டாங்கன்னா தமிழகத்துல மட்டும் ஐம்பத்தி ஏழு எம்பிக்கள் வருவாங்க, கம்மியாக மாட்டாங்க, அதிகமாவாங்க. இதெல்லாம் இவங்களுக்குலாம் நல்லாவே தெரியுங்க, திமுகவினருக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா அவங்க எல்லாம் அரசியல்ல பழந்துன்னு கொட்டை போட்டவங்க. அவங்களுக்கு இதை மாதிரியான விஷயங்கள் தெரியாதுன்னே நம்ம சொல்ல முடியாது, அவங்களுக்கு தெரியும். தெரிஞ்சிருந்தாலும் ஏதாச்சும் ஒரு விஷயத்த கிளப்பிட்டே இருக்கணும், மக்கள் அது குறித்து பேசிட்டே இருக்கணும். தமிழகத்துல நடக்கக்கூடிய அவலங்களை குறித்து மக்கள் பேசக்கூடாது, அந்த ஒரு விழிப்புணர்ச்சி மக்களுக்கு வந்துடக்கூடாது. அப்படிங்கிறதுனால வேணும் வேணும்னே அவதூறுகளா பரப்பிட்டு வராங்க. அடுத்ததாக தமிழகத்துடைய கல்வித்துறை அமைச்சர் அவரு இந்த மாதிரியான ஒரு ட்வீட்டை போட்டிருந்தாரு. செம்மொழி இருக்க மும்மொழி எதற்கு, சென்னையில் வைக்கப்பட்டுள்ள பதாகை. இந்த ஒரு நியூஸ் கார்டை அவரு ஷேர் பண்ணியிருந்தாரு. இதெல்லாம் பார்க்கும்போது நம்மளுடைய சங்கிகள் நெட்டிசன்கள் சும்மா இருப்பாங்களா? ஏகப்பட்ட சம்பவங்கள் பண்ணி விட்டாங்க. அதுலயும் அண்ணாமலை அவர்கள் பண்ணதுதான் தரமான சம்பவம். சரியான சேட்டை புடிச்ச பையனா இருக்காரு அண்ணாமலை அவர்கள். அவர் என்ன சொல்லியிருக்காருன்றதை பாருங்களேன். செம்மொழி இருக்க பிரெஞ்சு மொழி எதற்கு? நீங்கள் ஏன் இந்த பதாகையை திமுகவினர் நடத்தும் பள்ளிகளுக்கு முன் வைக்கக்கூடாது? அவர்கள் நடத்தும் பள்ளிகளில் வரும் கல்வி ஆண்டு மாணவர் சேர்க்கை குறைந்துவிடும் என்ற அச்சமா? செம்மொழி இருக்க பிரெஞ்சு எதற்கு? ஏன் அப்படி கேட்டிருந்தாருன்னா, அவருடைய மகன் அன்பில் மகேஷ் அவருடைய மகன் பிரெஞ்சு தானே படிக்கிறாரு, அவர் தமிழ் படிக்கல இல்லையா, அதனாலதான் அதை சுட்டி காட்டுற மாதிரி அண்ணாமலை அவர்கள் இது மாதிரியான ஒரு விஷயத்த பண்ணியிருக்காரு. அப்புறம் முதலமைச்சருடைய மகள் இருக்காங்க இல்லையா, அவங்க சன்ஷைன் சொல்லிட்டு ஒரு ஸ்கூலை நடத்திட்டு வராங்க. அந்த ஸ்கூலுக்கு காமக்கோட்டி அவர்கள் சீஃப் கெஸ்டாவும் வந்திருக்காரு. இதை பாருங்களேன். பல மொழிகள் பல லட்சத்திற்கு கற்றுத்தரும் முதல்வர் மகள் நடத்தும் சிபிஎஸ்இ பள்ளியில் தமிழக பள்ளி கல்வித்துறை அமைச்சர் தீவிர ஹிந்தி ஒழிப்பில் ஈடுபட்ட போது, அதாவது தமிழகத்துடைய கல்வித்துறை அமைச்சரா இருக்கக்கூடிய திரு அன்பில் மகேஷ் அவர்கள் சன்ஷைன் ஸ்கூல்ல அங்க அவரு சீஃப் கெஸ்டா போயிருக்காரு. சீஃப் கெஸ்டா இல்ல, ஒரு கெஸ்டா அவர் அந்த ஒரு நிகழ்ச்சிக்கு போயிருக்காரு. அந்த ஸ்கூல்ல மும்மொழி கல்விக் கொள்கை தான் இருக்கு. ஹிந்தி அப்படிங்கிறது அங்க கத்துக் கொடுக்கப்படுது. ஹிந்தி மட்டும் இல்லாம பல மொழிகள் அங்க கத்துக் கொடுக்குறாங்க. பல லட்சங்கள் ஃபீஸ்களா வாங்கி அங்க கத்துக் கொடுக்குறாங்க. அங்க மட்டும் நீங்க ஹிந்தி எதிர்ப்பா காட்ட மாட்டீங்களா? அரசு பள்ளி மாணவர்களுக்கு மட்டும்தான் நீங்க அதெல்லாம் போதிப்பீங்களா அப்படின்ற மாதிரியும் இந்த இமேஜ்ல சொல்ல வராங்க. உங்களுக்கு ஒரு இமேஜ் ஒண்ணு காட்டுறேன், தயவுசெய்து அதை பாருங்களேன். இதுதான் தமிழகத்துடைய அரசியல் ரியாலிட்டியா இருக்கு. அவங்க வீட்டு பசங்க எல்லாருமே சிபிஎஸ்சி ஸ்கூல்ஸ்ல படிக்கிறாங்க, ஐபி ஸ்கூல்ஸ்ல எல்லாம் படிக்கிறாங்க. அவங்களே கூட நிறைய சிபிஎஸ்சி ஸ்கூல்ஸ் எல்லாம் ரன் பண்றாங்க. ஆனா தமிழகத்துல இருக்கக்கூடிய ஏழை எளிய மக்கள் எங்க அவங்களுடைய பசங்களை படிக்க வைக்கிறாங்க? சாதாரண அரசு பள்ளிகளை தான் படிக்க வைக்கிறாங்க. அண்ட் ஆல்சோ இந்த பொலிட்டீஷியன்ஸ் எல்லாம் என்ன பண்றாங்க, அந்த பசங்களை வச்சு எங்களுக்கு நீட்டு தேர்வு வேண்டாம், எங்களுக்கு ஹிந்தி மொழி வேண்டாம், எங்களுக்கு மும்மொழி கல்விக் கொள்கை வேண்டாம்னு அந்த கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கிற பசங்களை வச்சு போராட்டம் ஆர்ப்பாட்டம் இதை மாதிரிலாம் பண்ணிட்டு வராங்க. ஹிந்தி வேணான்னு வாய் கிழிய கிழிய பேசக்கூடிய இந்த திராவிட அரசியல்வாதிகள் ஏன் உருது குறித்தெல்லாம் பேசவே மாட்டேன்றாங்க? ஹிந்தி கசக்குது, உருது மட்டும் உங்களுக்கு இனிக்குதா?
தமிழ் பாடம் சிறுபான்மை மாணவர்களுக்கு விலக்கு. தமிழை தாய்மொழியாக கொண்டிராத பத்தாம் வகுப்பு படிக்கும் சிறுபான்மை பிரிவு மாணவர்களுக்கு தமிழ் தேர்வு எழுதுவதில் இருந்து விலக்கு. வரும் இருபத்தி ஆறாம் தேதி முதல் நடைபெற உள்ள பொது தேர்விலேயே விலக்கு அளிக்கப்படுவதாக தமிழக அரசு அறிவிப்பு. இந்த செய்தி வந்தது பன்னெண்டாம் தேதி மார்ச் மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இங்க படிக்கக்கூடிய பசங்களுக்கு, தமிழகத்துல இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு தமிழ் கட்டாயம் இல்லை அப்படிங்கிறத இவங்க எப்படி சொல்றாங்க பாருங்க. என்ன சிறுபான்மையின மாணவர்களுக்கு, கிறிஸ்தவர்கள் என்ன இங்கிலீஷை மட்டும்தான் படிக்கிறாங்களா? அவங்களுடைய தாய்மொழி என்ன ஆங்கிலமாவா இருக்கு? கிடையாது. இது முழுக்க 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 இஸ்லாமியர்களுக்காக கொண்டு வரப்பட்டது. இஸ்லாமிய மாணவர்கள் நாங்க தமிழ் எழுத மாட்டோம், தமிழ் எக்ஸாம் எழுத மாட்டோம், நாங்க உருதுல தான் எழுதுவோம் சொல்லி போராட்டம்லாம் பண்ணியிருந்தாங்க. அந்த காலகட்டத்திலேயே திமுக எதிர்கட்சியா இருக்கும் பொழுது அவங்களுக்கு சப்போர்ட்டா பேசியிருந்தாங்க. திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக, இஸ்லாமிய மாணவர்களுக்கு ஆதரவாக, உருது பேசக்கூடிய மாணவர்களுக்கு ஆதரவாக இத மாதிரியான அறிவிப்பை அறிவிச்சாங்க. ஏங்க இப்படி பண்றீங்க? உருதுன்னா ஒரு மாதிரி பாக்குறீங்க, ஹிந்தினா ஒரு மாதிரி பாக்குறீங்க, ஏங்க? அண்ணாமலை அவர்கள் இதுக்கு முன்னாடியே சொல்லியிருந்தாரு, தமிழகத்துல இருக்கக்கூடிய அரசாங்க பள்ளிகள்ல படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு சரியா படிக்க தெரியல, எழுத தெரியல, தமிழையே அவங்களால படிக்க எழுத தெரியல அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. அண்ணாமலை அவர்கள் அப்போ சொன்னது இப்போ உண்மையா நிரூபணமாயிருக்கு. அதையும் நிரூபிச்சது வேற யாரும் கிடையாது, தமிழகத்துல இருக்கக்கூடிய ஊபி ஊடகம் தான்.
தமிழகத்துல எண்பத்தி ஏழு சதவீத குழந்தைகள் மூன்றாம் வகுப்புல இரண்டாம் வகுப்பினுடைய பாடப்புத்தகத்தில் இருக்கக்கூடிய நாம் படிச்ச இந்த தமிழ் பேராவை படிக்க முடியலைங்க ஐயா. சரி, இதே பேராவை ஐந்தாம் வகுப்பு குடிச்சு படிக்க சொல்றாங்க. ஐந்தாம் வகுப்பு அரசு பள்ளியில் இருக்கக்கூடிய மாணவனை படிக்க சொல்றாங்க. தமிழகத்துல ஐந்தாம் வகுப்பு படிக்கக்கூடிய அரசு பள்ளி மாணவன் அறுபத்தி மூன்று சதவீதம் பேர் அது படிக்க முடியாது.
ஆறாம் வகுப்பு தமிழ் பாட புத்தகத்தை பார்த்து சில தமிழ் வார்த்தைகளையும் எழுதி காட்டினார். அதில் தேடலுக்கான என்பதற்கு தோடலுக்கான் என்றும் எதிர்கால என்பதற்கு எதிர்கால் என்றும் பிழையுடன் எழுதினார். அடுத்ததாக ஹிந்தி வேண்டாம் தமிழ் போதும் என்று எழுத நினைத்து தமிழ் போகம் என்றும் ஒன்றிய அரசு என்று எழுத நினைத்து ஒன்றிம் அரசு என்றும் அடித்து திருத்தியதால் அந்த காகிதத்தில் தமிழ் எழுத்துக்கள் தள்ளாடின.
இதுதான் இவ்வளவு வருஷமா இந்த திராவிட அரசியல்வாதிகள் தமிழை வளர்த்த லட்சணம். இத மாதிரி இந்த குழந்தைகளை வச்சு அரசியலா பண்ணுவீங்க, அது குழந்தைகளை வச்சு அரசியலா பண்ணுவீங்க, இதெல்லாம் நல்லவா இருக்கு சொல்லுங்க, இதெல்லாம் நல்லவா இருக்கு? நீங்க என்னைக்காச்சும் உங்க வீட்டு பசங்களை வச்சு இத மாதிரியான போராட்டங்கள் ஆர்ப்பாட்டங்கள் பண்ணிருக்கீங்களா? உங்க குழந்தைங்க மட்டும் நல்லா படிக்கணும், நல்ல நல்ல ஸ்கூல்ல படிக்கணும், அவங்களோட லைஃப் நல்லபடியா செட்டில் ஆகணும். ஆனா இங்க இருக்கக்கூடிய சாதாரண ஏழை வீட்டு பசங்க அதை மாதிரிலாம் பண்ணிடக்கூடாது. ஏங்க இப்படி சீப்பான பாலிடிக்ஸ் எல்லாம் பண்றீங்க? எப்பதான் இவங்க எல்லாம் திருந்த போறாங்களோ சத்தியமா தெரியலங்க. சொல்லாதாங்க இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.